சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்கள் உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை கொடுங்க.
நான் வந்து இதே பகுதியை சேர்ந்தவன் தான். பக்கத்தில் கிராமத்து ஆற்றுக்கு அந்த பக்கம் பூங்காத்தில் தான் பிறந்தவன்.
உங்களுடைய பகுதியின் பெயர் என்ன?
இந்த பகுதியினுடைய பெயர் வந்து பவானிசாகர் அண்ணா நகர். பவானிசாகர் அண்ணா நகர். நாங்கள் அந்த பகுதியில் பிறந்தோம். இப்போ அங்கே வந்து அங்கே எல்லா ஜாதியும் இருந்தாங்க. நாங்கள் மீனவர்களுக்கும் தனியாக வந்து இந்த பகுதியை வந்து எங்கள் அப்பா காலத்தில் இந்த பகுதியை வந்து வாங்கி சிலது பட்டாவும் சிலது இப்போ நாங்கள் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம் புறம்போக்கு இடம். அப்போ அந்த காலத்தில் வந்து கொடுத்தாங்க. அப்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அந்த ஆட்சி காலத்தில் 1975 பன்னீர்செல்வம்னு சொல்லி இங்கே லோக்கலில் திமுக ஒன்றிய செயலர் இருந்தாங்க. அவர் மூலியமாக இந்த இடத்த வாங்கி எல்லாம் கட்டினாங்க. அப்போ இப்போ படிப்படியாக படிப்படியாக அதுக்காக அண்ணா திமுக ஆட்சி இப்படி படிப்படி வந்து இப்போ எவ்வளவோ எல்லாம் முன்னேற்றம் கண்டோம். இந்த டேம் வந்து 1955 கட்டி முடிச்சது. ஆரம்ப காலத்தில் இங்கே வந்து 60 மட்டும் இந்த மீன் வளர்ப்புங்கிறது பெருசாக இல்லை. 65 வாக்கில் மேட்டூர் அணையிலேருந்து மதுரை முத்துன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு, மதுரை முத்து, அந்தோணி முத்து, பச்சியப்பன், இப்போ இந்த வீட்டுக்காரங்க அவங்க இறந்துட்டாங்க, கட்டலா கருப்பணன், இவரெல்லாம் மேட்டூர் வந்து வீட்டை கூட்டு வந்து இங்கே வந்து மீன் பிடிக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் தந்தையெல்லாம் வந்து தத்தப்படி சந்தை, இங்கே வந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தத்தப்படி இருக்குது. அங்கே வந்து வந்து இவங்களை கூப்பிட்டு வந்து முதல் முதல்ல 1976 இங்கே வந்து எல்லாம் யூனிட், அதாவது ஒரு அலகு, ஒரு யூனிட்னா 2 பேர் சேர்ந்து ஒரு யூனிட் மீன் பிடிக்கிறதுக்கு. அப்போ மீன் துறை, தமிழ்நாடு மீன் துறை, இப்போ வந்து மீன் வளர்ச்சி கழகம், அப்போ வந்து மீன் துறை 1965 வாக்கில் வந்து மீன் துறை மூலியமாக இங்கே மீன் பிடிக்க ஆரம்பிச்சு 1978 வாக்கில் ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்குனாங்க. அந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய பவானிசாகர் மீனவ கூட்டுறவு சங்கம், அந்த கூட்டுறவு சங்கத்துடைய முதல் தலைவர் முதல் உறுப்பினர் என்னுடைய தகப்பனார் தான் இருந்தார். அப்போ இது வந்து ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் பண்ணாங்க. அந்த கேப்பில் வந்து தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் வந்தது. அவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டினால 20 ஆண்டுகள் வந்து அதிகாரிகளுடைய நிர்வாக சீர்கேட்டினால அந்த அணையில் திருட்டு, அலட்சிய போக்கு, அதிகாரிகளுடைய அலட்சிய போக்குனால நிர்வாகம் கெட்டு கிட்டத்தட்ட வந்து 2000 இந்த அணையை வந்து தனியாருக்கு விடலாம் அப்படின்னு அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்து அதுக்கு எங்களுடைய கூட்டு சங்கத்தில் ஒப்புதல் கேட்டாங்க. அப்போ வந்து காலின பத்திரம்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் நீண்ட நீண்ட போராட்டத்துக்கு பின்பு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட தான் நான் வந்து சரி கொடுக்கலாம், கொடுத்து பார்க்கலாம், ஏன்னா இது நம்ம பக்கத்தில் வரைக்கும் அதில் உத்தரவாதம் இல்லாமல் இருக்குது, நம்மளை தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் காப்பாற்றுற மாதிரி தெரியல, முன்னே வந்து அதிகாரிகளெல்லாம் நல்லா இருந்தாங்க, இப்போ காப்பாற்றணும், நம்ம விட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு விட்டோம். நிர்வாக ஓரளவுக்கு தனியாருக்கு விட்ட பின்னாடி நல்லா தான் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. முதல் 10 ஆண்டுகள் இருந்தது. கோபால்னு ஒருத்தர் வந்தார், அவர் காலத்தில் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு பின்னாடி சத்யன் கோ அவனு ஒரு நிறுவனம் வந்துச்சு. அந்த நிறுவனம் தான் வெவ்வேறு 10 ஆண்டுகள் வந்து எடுத்து நடத்துனாங்க. ஆனால் அவர்கள் வந்து தொழில் ரீதியாக வந்து அவர்கள் லாபம் என் குஞ்சு விட்டாங்க எல்லாம் பண்ணாங்கன்னா, ஆனால் அவர்களால் வந்து மீனவர்களுக்கு எவ்விதமான நன்மையும் கிடையாது. இறந்தாங்க கூட வந்து பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை.
அப்படி இருக்கும்போது சரி நம்மளுக்கு அவங்களும் இல்லை தனியாக வேண்டாம், நாமளும் இந்த கூட்டு சங்கத்தை எடுத்து நடத்துவோம். ஒரு மீனவன் வந்து முடியாத காலகட்டத்தில், இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் அப்போது முதலமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்கன்னா, அந்தந்த நிறுவனமே வந்து அந்தந்த தொழிலாளருக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க, சம்பளம் இந்த மாதிரிலாம் கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் பங்கு மீனவர் தான். அப்போது நாங்கள் போய் அவர் கேட்க முடியும் எங்களால் முடியாதுனாங்க. அப்போ ஏதோ அன்றைக்கி வந்து அப்போ நான் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தேன். அப்போ அமைச்சர் வந்து செங்கோட்டையன் கருப்பண்ண இவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்களை அணுகி அணுகி ஏதோ இந்த பகுதி வந்து மீன் கொஞ்சம் பிடிக்கல, இல்லைன்னா 1000 குடும்பம் வீணாக போயிடும், சோத்துக்கு ஒன்றும் கிடையாது, கவர்மெண்ட்டில் ஏதாவது வாங்கிக்குவாங்க, நிறுவனத்தில் வாங்கிக்குவாங்க, இங்கே ஒன்றும் கிடையாது சொல்லும்போது ஏதோ வந்து அன்றைக்கி வந்து மாவட்ட கலெக்டர் மாவட்ட போலீஸ் அதிகாரிகள்லாம் வச்சு ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மீனை பிடிக்கலாம் பிடிச்சி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணாங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு உதயமாச்சு. நாங்கள் உள்ளே போய் பார்த்து சத்தியவன் கோவிலில் சத்தியவேலு, சம்பத்து, நான், என் மகன் எல்லாம் போய் நைட்டில் 12 மணிக்கு மேலே போய் அந்த கோட்டை கோயில் பகுதியில் போய் பார்த்தோம். பார்க்கும்போது ஒரு முதியவர் 80 ஆண்டு இருக்குது. அவருடைய மனைவி அந்த அம்மாவுக்கும் 77 ஆண்டு இருக்குது. அப்போது அந்த போட் ஓட்டுநர் வந்து பேர் நல்ல பேர், கபில என்னமோ பேர். அவர் சொன்னார், அண்ணா புலி இருக்குது அந்த பகுதிக்கு வேண்டாம் அப்படின்னா. புலி இருக்குன்னு சொல்கிறேன், அங்கே அங்கே தீ போட்டிருக்காங்க, நட போய் பார்க்கலாம். போய் பார்க்கும்போது முதியவர் 2 பேர் இருந்தாங்க. போய் கேட்டேன், ரேஷன் அரிசி சாப்பாடு தான் ஆக்கி வச்சுட்டு சாப்பாடு என்னமா புளி இருக்குன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் இங்கே வந்து அப்போ அவங்க வந்து மேல் பகுதிக்காக எங்கள் சொசைட்டி தான் அந்த சொசைட்டி சிறுமுகை மீனவர் கூட்டுறவு சங்கம். அப்போ கேட்கும்போது புளியே கிடையாது தம்பி, நாலு குழந்தை பார்த்தா யாரும் சோறு போடுறாங்க, ஏதோ ஆனதாகுது, இப்போ அடிச்சா புளி அடிச்சா அடிக்குது, அது வரைக்கும் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சரி வலை போட்டுருக்கு, நல்லா மீனில் கிடச்சிருக்குது, எடுத்து வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எங்களோட சத்தியன் கோயில் இருக்குது கூட எங்களோட அவங்களுக்கு தெரியல. சாமி எடுக்க மீனுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க மீனுக்கெல்லாம் கொஞ்சம் காசு கொடுத்து சொல்லுங்க, 50 ரூபா போட்டால் 40 ரூபா 30 ரூபா கொடுக்காங்க, கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் வயசானவங்க அப்படின்னா சரி நான் பார்த்துக்க அப்படின்னு. அப்போ பார்த்து அப்படின்னா அன்றைக்கி தான் எங்களுக்கு ஒரு திட்ட உதயமாச்சு. 21/11/2023 ஒரு திட்டம் இதாகி, ஏதாவது இந்த கூட்டு இந்த டேமை வந்து தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் நடத்தணும்னா எங்கள் பெரியவர்கள் வந்து மீன் பிடிக்க முடியாத ஒரு காலகட்டம் 70 வயசு தாண்டும் போது எங்கள் ஆட்கள் வந்து 60 வயசுல ஓய்வு எடுக்க மாட்டாங்க. 70 ஆண்டுக்கு 70க்கு முன்னாடி தான் கொஞ்சம் ஓய்வு எடுப்பாங்க. 70 ஆண்டுக்கு ஓய்வு எடுக்கும்போது 3 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும். அதே மாதிரி இடையில ஏதாவது இறந்தா 3 லட்சம் பணம் கொடுக்கணும். இறந்த அன்றைக்கி ஈமச்சடங்கு 20,000 கொடுக்கணும். இப்படி எல்லாம் ஒரு சில திட்டங்களை போட்டு நாங்கள் அரசுக்கு நாங்கள் இது பண்ணோம். மீனவ கூட்டு சங்கத்தில் வந்து பொதுவாக வந்து எந்த ஒரு மீனவ கூட்டு சங்கத்திலையும் ஒரு மீனவன் இறந்தான் உடனடியாக வந்து எந்த பணம் கொடுக்க மாட்டாங்க. நான் கூட்டு சங்க தலைவராக வந்து 6/8/2018 பதவியேற்றதுமே இந்த 6 வாய்க்கால் வாங்கி கொடுத்தோன்னா மீனவ இறந்தால் அன்றைக்கே வந்து இறந்த அன்றைக்கே வந்து 5000 ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து அதே மாதிரி வந்து அது வந்ததுமே அதை நான் அமலும் படுத்தினேன். அதே மாதிரி இந்த 6 வாய்க்கால் வந்து 30 வருஷமாக தனியாகவும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் மீன் துறை தான் இருந்துச்சு. ஆனால் எங்கள் பயிலால் வந்து 6 வாய்க்கால் ரெண்டுமே எங்கள் சொசைட்டி சொந்தம். ஆற்றுல வந்து 3 மைல், கீழ்பவானி வாய்க்கால் வந்து 1 மைல் அப்படின்னு அதை நாங்கள் எடுத்து நாங்களே தான் மீன் பிடிப்போம், நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தனியாக கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து அந்த 2019 2018 29/12/2018 அந்த மீனை நாங்கள் பிடிக்கும்போது அவர் புது வருஷம் பிறந்ததுமே அதுக்கு முன்னாடி 6/1/2019 என் மீது சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்தார். இந்த மீன் எங்களுக்கு சொந்தமானது. அந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்றம் 332வது சட்டத்தின்படி அது வந்து மீனவ கூட்டு சங்கத்தை சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளி சொல்லி அவங்க வழக்கு தள்ளுபடி பண்ணாங்க. அது வந்து எங்கள் மக்கள் வந்து பிடிச்சாங்க. அது பிடிக்க மீனில் வந்து முதல் நாள் ஒரு நாள் மட்டும் நாங்கள் பிடிக்க மீனில் 10% கமிஷன் எடுத்து இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் கூட்டுறவு சங்கத்தில் நாங்கள் எந்த பணத்தையும் எடுக்க மாட்டோம். அது அரசாங்கம் கொடுத்து பண்ணால் நான் வந்து 5 ஆண்டுகள் காலம் எனக்கு முன்பு அதிமுக சேர்ந்த சி மாரிமுத்து இருந்தார். அந்த 10 ஆண்டு காலத்தில் வந்து நாங்கள் கூட்டுறவு சங்கத்தில் ஒரு ரூபா நாங்கள் எடுத்ததில்லை. இந்த மாதிரி வந்து மீனை பிடிச்சி அது வந்து 10% ஒரு நாளைக்கு மட்டும் முதல் நாள் மட்டும் பிடிச்சி அது இந்த கேஸ் நடத்துறது, இந்த மீனவர்கள் இறந்தால் 5000 ரூபா கொடுக்குறது, இதர செலவுகள்லாம் நாங்கள் பண்ணி பண்ணி அது அப்படி பண்ணால் என்னுடைய 5 ஆண்டு காலங்கள் கடந்த இதில் வந்து எனக்கு பதவி 23 நினைக்க பதவி முடிஞ்சுது. பதவி முடிஞ்சு கூட 1.5 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி கூட 5 வருஷம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் 5000 ரூபா பணம் கொடுத்துருக்கோம். ஏன் இப்போ போயிட்டு இந்த கேப்பில் வந்து நாங்கள் தான் முதல்ல சொன்ன பாருங்க, 3 லட்சம் கொடுக்கணும், 3 லட்சம் இறந்தால் கொடுக்கணும். அது வந்து வழக்கில் வந்து தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்துடைய மேலாண்மை இயக்குனர் அப்படின்னா நாங்கள் ஒன்றும் வழங்க முடியாது, நாமல் நீங்களும் போட்டுக்க அக்ரிமெண்ட்டில் அப்படி கிடையாது அப்படின்னு. அப்படி அப்புறம் நாங்கள் இதை நாங்கள் இந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட்டு கொண்டு போனோம். சென்னை ஹைகோர்ட்டு கொண்டு போகும்போது முதல்ல நீங்கள் ஏலத்தோட நிறுத்திங்க, ஏலத்தோட நிறுத்திங்க, அதாவது 5/5 நினைக்க சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது. அப்போ இதுடைய வழக்குடைய இறுதி தீர்ப்பு 15ஆம் தேதி எனக்கு சொல்கிறேன். 15ஆம் தேதி வந்து இந்த கூட்டு சங்கத்துக்கு தான் இந்த கொலை சொந்தம் அப்படின்னு 15/8 15/6/2023 நினைக்கிறேன். அப்போ 74 உங்களுக்கு 24 உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தீர்ப்பு ஆகிப்போச்சு. அது இப்போ நேர நாளுமே வந்து இழுவையில் இருந்தது, வழங்கலாமா வேண்டாமா. இது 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 எங்களோட சேர்ந்து எல்லா அணைக்காரமும் கேஸை போட்டாங்க. கேஸு போட்டு இப்போ வழக்கு வந்து தீர்ப்பு ஆகுச்சு 21/6/2023 ஆகுச்சு. இப்போ போன வாரத்தில் ஏதோ வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜீவா போட்டு வந்திருக்காங்க. அநேகமாக இன்னொரு மாதமாக 2 மாதத்தில் இந்த அணையை வந்து மீனவ கூட்டு பவானிசாகர் மீனவ கூட்டு சங்கம், சிவமொக்கை மீனவ கூட்டு சங்கம் ரெண்டும் இணைஞ்சு நடத்துகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இப்போ வந்து அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் மீனவ கூட்டு சங்கம் இருக்குது. அது சம்மந்தமாக அரசு வந்து மீன்துறை உதவி இயக்குனர் ஈரோடு அவர்கள் அது சம்மந்தமாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்க அரசாங்கம் கொடுக்கலான்னு தான் இருந்துச்சு, சில அதிகாரி தான் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. அரசாங்கம் இப்போ இருக்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் கொடுத்துடலாம் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அதிகாரி தான் வந்து குறுக்கிட்ட போட்டாங்க. இது சம்மந்தமாக கடந்த மாதம் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டம் தெளிவாக சொன்னோம். இதுதான் பவானிசாகர் அணையுடைய வரலாறு. வேறு ஏதாவதுனா கேட்கல நீங்கள்.
இல்லை, இங்கே எத்தனை குடும்பங்கள் வந்து வசிக்கிறாங்க?
எங்கள் இதில் வந்து 288 குடும்பம் இருக்குது.
188 குடும்பம்.
88. இது வந்து இது
இதுல எத்தனை குடும்பங்கள் மீனவர் உங்களோட மீன்பிடி தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
288 குடும்பத்தில்லைங்க. ஒரு இப்போ சமீபத்தில் பசங்கெல்லாம் வந்து ஒரு 10 25 பசங்க தான் அரசு பணிக்கு போயிருப்பாங்க. இது எல்லாமே மீன் சம்மந்தப்பட்டு தான் பண்ணுறாங்க. மீன் சம்மந்தப்பட்டு தான் தொழிலே வந்து உங்களுக்கு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யூனிட் வந்து 74. ஒரு யூனிட்டுக்கு 2 குடும்பம். 74னா அது 148 ஆகி போச்சு. அது இல்லாமல் மற்ற பொம்பளைலேருந்து மீன் கடை 100 கடை இருக்குது. அது 90 கடைக்கு பக்கம் நாங்கள் தான்
சரி, இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களா கட்டிக்கிட்டதா இல்லை கவர்மெண்ட் கட்டி கொடுத்ததுங்க?
நாங்களாக கட்டிக்கிட்டு. முதல்ல வந்து டவுன் பஞ்சாயத்து, அதாவது பவானிசாகர் பேரூராட்சி வந்து 7 விட்டு பண்ணோம். இந்த பாலங்கட்டில் வந்து அப்போ வந்து எம்எல்ஏ கொஞ்சம் இடக்கு முடக்கு செஞ்சு எங்களுக்கு கடையை கொடுக்குறவங்க மாதிரி பண்ணும்போது அப்போ நான் மறுபடியும் பேரூராட்சி அப்போ வந்து அமைச்சர் 2 பேரும் நிறுத்தி வச்சாங்க அதையே. அப்போ இப்போ புதுசாக வந்து அமைச்சர் முத்துசாமி அவருக்கு இது பேரூராட்சியில் இடம் இல்லை பரவாயில்ல, பேரூராட்சி இடத்து போக வந்து ஐவிஎஸ் கொடுத்தாச்சு, பொதுப்பணித்துறைக்கு வழங்கலாம் அப்படின்னு அவர் கொஞ்சம் நல்ல மாதிரியான உதவி செஞ்சார். அவருமே அப்போ நாங்கள்லாம் ஒன்றா இருந்தவங்க தான், அதிமுக இருந்தவங்க தான். அந்த வகையிலும் கூட சொல்ல முடியாது, மக்களின் மனிதாபிமான அடிப்படையில் அவர் வழங்கினார்.
இங்கே என்ன வகையான மீன்கள் வந்து டேம்ல கிடைக்குதுங்க?
இங்கே வந்துங்க இயற்கையாக வர மீன் வந்து வாழை, கெளுத்தி, ஜிலேபி, ஆகாம், சோனாங்கெளுத்தி, சொட்டவாழை, மச்சக்குஞ்சு, பஞ்சலை, அகஞ்சானு, இப்படி பல வகை இருக்குது. கல்பாசி, இப்படி பல வகை மீன் இயற்கையாக வந்த மீன், கரு மீன், எட்டரை பாசு இதெல்லாம் இருக்குங்க. செயற்கையாக வந்து அரசு வந்து அல்லது தனியாக வந்து அல்லது நாளைக்கு நாங்கள் வந்தாலும் விடுறது வந்து கட்லா, ஹோகு, மெருகாடு, இந்த 3 மீன் தான் நாங்கள் விடுவோம். உங்களுக்கு பவானிசாகர் மீன்னா கட்லா, ஹோகு, மெருகாடு இருக்குது, நல்ல டேஸ்ட்டு. கரு மீன்னா ஃபேமஸ்ஸு, இதில் கேரளாவில் நல்லா ஃபேமஸ் நம்ம மீனுக்கு. மேட்டூரே முதல்ல மேட்டூர் தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் மிந்திட்டோம். அடுத்தபடியாக வந்து இந்த கட்லாவெல்லாம் வந்து கல்கத்தாவில் வந்து நல்ல ஃபேமஸ் கட்லா, கெளுத்தி. இந்த நம்ம இங்கே பவானிசாகர் டேமில் இருக்க கெளுத்தி வந்து மேட்டூர் டேமில் வந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்க கெளுத்தி தான் இங்கேருந்து போய் சேர்ந்து சேல்ஸ் ஆகுது. நம்ம இதில் ஒரு 150 கிராம் 200 கிராம் கெளுத்தி போய் சேல்ஸ் ஆகுது. அதுக்கு ஈக்குவலுக்கு மேலே போகும்.
ஏற்றுமதியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா ஐயா மீன்களா?
ஏற்றுமதி வந்து நாங்கள் கல்கத்தாவும் இதுக்கும் பண்ணுறோம், கேரளா பண்ணுறோம். வெளிநாட்டெல்லாம் அந்த மாதிரி அது போகல, கல்கத்தாவுக்கு பண்ணுறோம். கல்கத்தாவுக்கு இன்றைக்கி கூட 200 கிலோ போகும்.
உங்க சங்கத்துல வந்து உறுப்பினர்களாக எத்தனை பேர் இருக்காங்க?
அதாங்க மொத்தம் வந்து 540 பேர் இருந்தோம். இவ இறந்தவர்கள் அரசு பணி எல்லாம் வந்து என்னுடைய காலத்தில் கணக்கெடுப்பு நடத்தி 268 பேர்த்தோட நிறுத்தி வச்சுருக்கோம்.
இங்கே வசிக்கிற அத்தனை பேருமே மீனவ குடும்பங்கள் தான்.
ஒரு 10 குடும்பம் கிறிஸ்டின் மீனவர்கள், ஒரு குடும்பம் வன்னியர் குடும்பம், 3 குடும்பம். ஆனால் மேலே வந்து மொத்தம் வந்து 237 யூனிட் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 500 யூனிட்டுக்கு மேலே. அது இல்லாமல் அங்கே இருக்கப்படாத யூனிட்கள் 300, 1000 பேர்த்துக்கு மேலே முத்துராஜாக்கள் கூட்டம், அதாவது வளையம்னு சொல்லுவாங்க. வளைய மாநாடு கூட இப்போ இந்த செல்வகுமார் ஒரு நடத்தினாங்க. அந்த இனத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 1500 குடும்பம் இருக்குது. ஒரு 400-500 குடும்பம் விவசாயத்தை நம்பி இருக்குது. ஒரு 1000 குடும்பம் மீன் பிடி தொழில் நம்பி இருக்குது. தண்ணி ஏறுச்சுன்னா மீனை பிடிப்பாங்க, தண்ணி ஏறுச்சுன்னா விவசாயம் பண்ணுவாங்க.
அவங்க இருக்காங்க. ஆனால் ரெண்டு எங்களுக்கு கடுமையான போட்டி தான் இருந்து ஒரு காலகட்டத்தில். இப்போ எல்லாம் எனக்கு இப்போ 10 ஆண்டுகளில் வந்து நாங்களாம் தலைவர் ஆன முன்னாடி அங்கே தலைவருக்கு நாங்களாம் எல்லாம் வந்து இணைஞ்சு இப்போ எல்லாம் இப்போ எங்கே போன வாரத்துலையும் கூட தேசிய மீன் வளர்ப்புலேருந்து வந்தாங்க. இப்போ போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். நீங்கள் சனிக்கிழமை வந்தீங்களா?
ஆமாங்க.
நீங்கள் சனிக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த கூட்டம் நடந்துச்சு. தேசிய மீன் வளர்ப்பு வந்து டெல்லியிலேருந்து வந்து மீன்துறை இணை இயக்குனர் ஜேடி வந்து வந்தார், பேச போனோம். இப்போ நாங்கள் ரெண்டு சங்கம் வந்து ஒன்றா தான் இருக்கோம். அரசு வந்து அரசாணை போட்டாங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் போட்டிருக்குது. தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்துக்கு வந்து இந்த அணையை வந்து மீனவ கூட்டு சங்கத்துக்கு வழங்கலாம் அப்படின்னு. அது சம்மந்தம் இப்போ தான் நியூஸ் வெளியே வந்துட்டுருக்கு. அது வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த அரசாங்கத்து மேலே எங்களுக்கு எதுவுமே இல்லை. சில அதிகாரிகள் பண்ண தப்பு. அது அந்த 2 வருஷம் அரசுக்கு கிட்டத்தட்ட வந்து 4-5 கோடி ரூபாய்க்கு மேலே லாஸு. எங்களுக்கு தொழில் ரீதியாக வந்து ஹெவி லாஸு. அதுக்கு சில அதிகாரிகள் தான் காரணம், அரசு கிடையாது. அரசு உதவி செஞ்சது. அதுவும் குறிப்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் நாங்கள் பார்த்தோம். அவர் வந்து சப்போர்ட் செஞ்சார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவருமே பண்ணார். அவர் இங்கேயே வந்தார் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அதிகாரி சில பேர் செஞ்ச தவறு தான், ஒன்றும் கிடையாது.
உங்களுடைய தொடர்பு எண் என்னங்கய்யா?
என்ன
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்?
செல் நம்பருங்களா?
ஆமாங்க.
96 888 39 228.
நன்றிங்க.